ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி, மதுபன், பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியம், அனைத்தையும் விட சூட்சம பந்தனம் புத்தியின் அபிமானம். பாப்தாதா கேட்குறாங்க, யோக யுக்த் அதாவது யோக சொரூபம் மற்றும் பந்தன் முக்த் அதாவது பந்தனங்களிலிருந்து விடுபட்ட நிலை, இப்படி ஆகியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எந்த அளவுக்கு எவ்வளவு யோகயுக்தாக இருப்பீங்களோ அந்த அளவே அனைத்து பந்தன் முக்தாக ஆகிக்கொண்டே இருப்பீங்க. அப்படி யோக யுக்தினுடைய அடையாளமே பந்தன் முக்தாக ஆகிறது தான். தன்னுடைய அனைத்து பந்தனங்களையும் எந்தெந்த விதமான பந்தனங்கள் யோகயுக்த ஆகிறதில்ல தடையை ஏற்படுத்துது அப்படின்னு அவைகளை தெரிஞ்சிருக்கீங்களா? எப்படி அனைத்து துக்கங்களினுடைய பட்டியலை எடுத்தீங்களோ அதே மாதிரி விதவிதமான பந்தனங்களுடைய பட்டியலை எடுங்க. இந்த பட்டியலை எதிரில் வச்சு எத்தனை பந்தனங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறோம் மற்றும் எத்தனை பந்தனங்கள் இன்னும் இருக்குது அப்படின்னு சோதனை செய்யுங்க. இதன் மூலமாக தன்னுடைய சம்பூர்ண யோக யுக்து அதாவது சம்பூர்ண நிலையின் எவ்வளோ அருகில் நான் வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பந்தனங்களுடைய பட்டியலை எதிரில் கொண்டு வாங்க. எத்தனை விதமான பந்தனங்கள் இருக்கும், இதனுடைய பட்டியல் தயாராச்சு அப்படின்னா வலை மாதிரி உங்களுக்கு தென்படும். எவ்வளோ மெல்லிய கம்பிகளாலான வலையை தயாரிக்கிறாங்க. அப்படி எத்தனை பந்தனங்கள் இன்னும் இருக்குது, மேலும் எவை எவை இன்னும் இருக்கின்றது அப்படின்னு தீர்மானம் செய்யுங்க. சில சில பெரிய பந்தனங்கள் இருக்குது மற்றும் சில சிறிய பந்தனங்களும் இருக்குது. அழிகம் அதிகமான அந்த உழைப்பு எந்த பந்தனங்களை முடிப்பதில் தேவையா இருக்கு? அனைத்தையும் விட கடுமையிலும் கடுமையான பந்தனம் எது? தேக அபிமானம். இதுவோ அனைத்து பந்தனங்களின் அஸ்திவாரம். அனைத்து பந்தனங்களுடைய அஸ்திவாரம் தேக அபிமானம். ஆனால் வெளிப்படை ரூபத்தில் அனைத்தையும் விட கடுமையான பந்தனம் எது? சமுதாய கோட்பாடுகளும் மிக சிறிய விஷயம். இதுவோ முதல் அடி. அனைத்தையும் விட கடுமையிலும் கடுமையான கடைசி பந்தனம் ஸ்ரீமத்தோடு தன்னுடைய ஞான புத்தியை கலப்பது.
அதாவது தன்னை புத்திசாலி என்று நினைத்து கொண்டு ஸ்ரீமத்தை தன்னுடைய புத்தியின் திறமை அப்படின்னு எண்ணி காரியத்தில் கொண்டு வருவது. இதை ஞான அபிமானம், அதாவது புத்தியினுடைய அபிமானம் அப்படின்னு சொல்லலாம். இது அனைத்தையும் விட சூட்சமமான மற்றும் பெரிய பந்தனம். இந்த பந்தனத்தையும் கடந்தாகிடுச்சு அப்படின்னா மிக பெரிய தாண்டுதல் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல ஒருவேளை யாராவது இனிமையான வார்த்தைகளினாலும் உங்கள் பலவீனங்களை சைகை மூலம் நினைவூட்டுறாங்க. அதே நேரம் ஏதாவது சமஸ்காரம் சுபாவத்தின் மூலமோ அல்லது சேவையில தீய காரியத்தை செய்கிறாங்க அப்படின்னா இரண்டு விஷயங்களையும் எதிரில் வச்சு கொஞ்சமாவது உள் உணர்விலோ திருஷ்டியிலோ அல்லது முகத்திலோ மாற்றம் வருதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் கூட மாற்றம் வரலை, கொஞ்சம் கூட தைரியம் உற்சாகத்தில் பாதிப்பு ஏற்படலை அப்படின்னா இதுதான் பந்தனத்தை கடந்து செல்வது அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை வாய் மூலம் வெளிப்படுத்தலை, ஆனால் கேள்விப்பட்ட விஷயத்தின் வீணான எண்ணம் ஓடியது அப்படின்னா இதைத்தான் மிக பெரிய பந்தனம் அப்படின்னு சொல்லலாம். இகழ்ச்சி புகழ்ச்சி வெற்றி தோல்வி, புகழ்ச்சி மற்றும் இகழ்ச்சியில் சமநிலை அப்படிங்கிற அந்த மகிமை இருக்குது. இதனுடைய அர்த்தம் புத்தியில் இது வெற்றி, இது தோல்வி, இது மகிமை, இது நிந்தனை அப்படிங்கிற அந்த ஞானம் இருக்கும். ஆனால் ஒரே சீரான நிலை, மேலே கீழே போகக்கூடாது. இதைத்தான் சமநிலை அப்படின்னு சொல்றது. ஞானம் இருந்தாலும் மேலே கீழே போகிறது கிடையாது. இதைத்தான் வெற்றி அப்படின்னு சொல்றது. அப்படி இந்த கடுமையான பந்தனத்தை கடந்துட்டீங்க அப்படின்னா சம்பூர்ண பரிஸ்தாவாக ஆயிட்டீங்க. இதற்காக முக்கியமான முயற்சி என்ன செய்யணும்? இந்த பந்தனத்தையும் கடந்து செல்லும் அளவுக்கு எந்த நிலையை வைத்துக் கொள்ளணும்? ஞான அபிமானத்தை எப்படி கடந்து செல்றது? இதற்காக முயற்சி என்ன? நீங்கள் அனைவரும் என்னென்ன விஷயங்கள் சொன்னீங்களோ அவற்றையும் கவனத்தில் வைக்கணும். ஆனால் கூடவே இந்த கடுமையான பந்தனத்தை கடந்து செல்வதற்காக நான் நன்மையே செய்யும் தந்தையினுடைய குழந்தை அப்படிங்கிறத எப்பொழுதும் நினைவில் வச்சுக்கணும். என்னென்ன பார்க்குறீங்க மற்றும் கேட்குறீங்க, அதில் நன்மையற்ற ரூபம் இருந்தாலும் தனக்கு நன்மை பயக்கும் விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ரூபம் நன்மையற்றதாக, தோல்வி மற்றும் நிந்தனைக்கானதாக இருந்தாலும் நிலையை மேலே கீழே ஆக்குவதற்கான காரணமாக இந்த மூன்று தான் இருக்குது. அப்படி ரூபமாக இதுவே தென்பட்டாலும் அந்த நன்மையற்ற ரூபத்தை நன்மை பயக்கும் ரூபத்தில் மாற்றம் செய்வதற்கான சக்தி மற்றும் நிந்தனையையும் முன்னேற்றத்திற்கான ரூபம் அப்படின்னு புரிஞ்சு தாரணை செய்வதற்கான சக்தி மற்றும் தோல்வியிலிருந்தும் வருங்காலத்தில் ஆயிரம் மடங்கு வெற்றி அடைபவராக ஆகதனுடைய தைரியம், உற்சாகம் மற்றும் யுக்தியை கண்டுபிடிப்பதற்கான சக்தி ஒருவேளை உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு பொழுது முகம் மற்றும் நடத்தையில் அதனுடைய பாதிப்பு ஏற்படாது. அப்படியானால் ரகசியமாக என்ன ஆச்சு? எந்த ஒரு விஷயத்தையும் பிரச்சனையையும் டிரான்ஸ்ஃபர் செஞ்சு டிரான்ஸ்பரண்ட், அதாவது மாற்றம் செஞ்சு உள்ளே இருப்பது தெளிவாக வெளியில் தெரிவதாக இருக்கணும். மற்றும் அபகாரி மேலையும் உபகாரி ஆகணும். எப்படி சமஸ்காரங்களுடைய சமநிலை காரணமாக சில நண்பராக ஆயிடுறாங்க, அதே மாதிரி நிந்தனை செய்கிறவங்களையும் அந்த அன்பு மற்றும் சகயோகத்தின் பார்வையோடு பார்க்கணும். சமஸ்காரங்களுடைய சமநிலை உள்ள நண்பன் மற்றும் நிந்தனை செய்பவர் இருவரிடத்துல காண்பிக்கும் அன்பு மற்றும் சகயோகத்தில் வித்தியாசம் இருக்க வேண்டாம். இதைத்தான் அபகாரி மேலையும் உபகாரம் செய்யும் பார்வை மற்றும் உலக நன்மை செய்பவராக ஆவது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரியான நிலை இப்போ உருவாயிடுச்சு அப்படின்னா சம்பூர்ண நிலையினுடைய அருகில் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. யாருடைய சமஸ்காரம் ஒத்து போதோ அவரை மட்டும் கூடவே இருப்பவராக ஆக்குவோம், மற்றவர்களை ஒதுக்கி வைத்துடுவோம் அப்படின்னு அப்படி இருக்க வேண்டாம். கடுமையான சமஸ்காரம் உடையவராக இருந்தாலும் அவருக்கும் தன்னுடைய நற்சிந்தனையாளர் நிலையின் ஆதாரத்தில் மாற்றம் செஞ்சு அருகில் கொண்டு வாங்க. யாராவது நம்பிக்கை இழந்த கேஸை சரி செய்கிறாரோ அப்பொழுதுதான் புகழ் அடைகிறாங்க இல்லையா? சரியானதை சரி செய்வது மற்றும் சரியானவருடன் சரியாக இருந்து நடந்து கொள்வது இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பெரிய விஷயம் என்ன அப்படின்னா தன்னுடைய உயர்ந்த நினைவு மற்றும் உள் உணர்வுனால அந்த மாதிரியானவர்களையும் மாற்றி காண்பிக்கணும். ஹோமியோபதி மருந்து பாருங்க, எவ்வளோ சிறு சிறு உருண்டைகளாக இருக்குது, எவ்வளோ பெரிய நோய்களையும் தீர்த்துடுது. அப்படின்னா மாஸ்டர் சர்வசக்திவான் தன்னுடைய உள் உணர்வு மற்றும் பார்வையினால பிறரது கடுமையான சமஸ்காரம் அப்படிங்கிற அந்த நோயை அழிக்க முடியாதா? ஒருவேளை அவ்வாறு சமஸ்காரத்தில் மாற்றம் செய்ய முடியல அல்லது அழிக்க முடியல அப்படின்னா மாஸ்டர் படைப்பவராகிய என்னை விட படைப்பின் சக்தி அதிகமாக காரியம் செய்து அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. உதாரணமாக கூறிய சிறு சிறு மருந்து உருண்டைகளால் நோயை அழிக்க முடியுது. அந்த மருந்துகள் நோயை எப்படி அகற்றுது அப்படின்னு சொல்கிறது கிடையாது.
ஆனால் உங்களுடைய படைப்பில் சக்தி இருக்குது, ஆனால் மாஸ்டர் படைப்பவராகிய உங்களிடம் இல்லையா? மாறணும் மற்றும் மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற இந்த லட்சியத்தை எப்பொழுதும் வச்சுக்கிங்க. இவர் மாறினால் நான் மாறிடுவேன் அப்படி கூறாதீங்க. நான் ஆகணும் மற்றும் நான் தான் செய்யணும். யார் அந்த மாதிரி தைரியம் வைக்கிறவங்களாக ஆகிறாங்களோ அவங்க தான் உலக மகாராஜனாக ஆக முடியும். அப்படி உலக மகாராஜன் ஆகணும் அப்படின்னா எதிர்கால உலகத்தில் வரக்கூடிய இந்த ஈஸ்வரிய குடும்பத்து ஆத்மாக்கள், அதாவது இந்த சிறிய குடும்பத்தில் யார் உலக ராஜ்யத்தினுடைய அதிகாரியாக ஆகக்கூடியவங்களோ இந்த அனைத்து ஆத்மாக்களின் மேல் இப்பொழுதிலிருந்தே அன்பினுடைய ராஜ்யத்தை செலுத்தணும். அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. இப்பொழுதே உலக மகாராஜன் ஆகிடணும். இப்பொழுது உலக சேவாதாரியாக ஆக மட்டுமே வேண்டும். அன்பு செலுத்துவதுதான் எதிர்காலத்துக்காக சேமிப்பு செய்வது. அன்பு செலுத்துவதுதான் எதிர்காலத்துக்காக சேமிப்பு செய்வது. தன்னுடைய எதிர்கால கணக்கில் இந்த அன்பை எவ்வளவு சேமிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஞானம் கொடுப்பது சுலபம், ஆனால் உலக மகாராஜன் ஆவதற்காக ஞானம் கொடுப்பவராக மட்டும் ஆக வேண்டாம். இதற்காக அன்பு கொடுப்பது, அதாவது சகயோகம் கொடுக்க வேண்டும். எங்கு அன்பு இருக்குமோ அங்கு சகயோகம் அவசியம் இருக்கும். ஒருவேளை இந்த உயரம் தாண்டுதலை செய்துட்டீங்க அப்படின்னா அனைத்து விஷயங்களிலும் உயர்ந்தவராக சுலபமாகவே ஆகிடுவீங்க. நல்லது. பட்டியில் இருக்கிறவங்க எப்பொழுது தன்னை டிரான்ஸ்ஃபர் செய்து விட்டீர்களா? பட்டியில் இருக்கிறவங்க இப்போ தன்னை டிரான்ஸ்ஃபர் செஞ்சிட்டீங்களா? எவ்வளோ டிரான்ஸ்ஃபர் செஞ்சுருப்பீங்களோ அவ்வளோ ஒவ்வொருவருடைய முகம் டிரான்ஸ்லைட் படத்துக்கு சமமாக தென்படும். டிரான்ஸ்லைட் படம் தூரத்திலிருந்தே தெளிவாக தென்படும் இல்லையா? அந்த மாதிரி அனைத்து விஷயங்களிலும் தெளிவானவராகவும் உயர்ந்தவராகவும் ஆகியிருக்கீங்களா? ஆவோன்னு சொல்கிறாங்க எல்லாரும். எப்பொழுது ஆவீங்க? ஐந்து வருடங்கள் ஆவீங்களா? எது வரைக்குமான உறுதிமொழி கொடுத்துருக்கீங்க? எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும், எப்படிப்பட்ட விஷயங்கள் வரக்கூடாது வந்துவிட்டாலும் ஆடாத அசையாத ஒரே சீரான நிலையில் இருப்பதற்கான சக்தியை தன்னுள் நிரப்பியிருக்கிறீர்களா? அந்த மாதிரி தன்னுள் சக்தி நிரப்பியிருக்கிறீர்களா? இவை அனைத்தும் எங்களுக்கு தெரியவே தெரியாது என்று அப்படி சொல்லாதீங்க. இந்த மாதிரியும் நடக்குமா, புதிய விஷயம் அல்லவா, அதனால் தோல்வி அடைந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. பட்டி செய்துட்டு செல்றீங்க அப்படின்னா தன்னுள் புதுமையை கொண்டு வரீங்க. ஆகையினால மாயாவும் சோதிப்பதற்காக புது புது விஷயங்களை எதிரில் கொண்டு வரும். ஆகையினால நல்ல முறையில் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராகி திரிகால தரிசியாகி செல்றீங்க அப்படின்னா தூரத்திலிருந்தே மாயாவை தெரிஞ்சு அழிச்சிருங்க. அந்த மாதிரி மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆகியிருக்கீங்களா?
என்ன ஏன் என்ற மொழியை அழித்தாகிவிட்டதா? என்ன செய்வது, எப்படி செய்வது, இது முடிஞ்சிருச்சா? மூன்று மாதங்களுக்கான பரீட்சை மட்டுமல்ல, இப்பொழுதோ கடைசி வரைக்குமான உறுதிமொழி கொடுக்கணும். இதுவோ உத்தரவாதம் அளிக்கப்பட்ட பொருளாக ஆயிடுச்சு இல்லையா? ஒவ்வொருவரும் தனது சக்திக்கு ஏற்ப என்னென்ன முயற்சி செய்வீங்களோ அவை அனைத்தையும் நன்றாகவே செய்திருக்கீங்க. இப்போ நல்லதிலும் நல்லதாக காண்பிக்கணும். எப்படி இந்த போதை இருக்குதோ அப்படியே குடும்பத்திலிருந்து கொண்டே இந்த போதையை நிலைத்திருக்க செய்யணும். இந்த குரூப்பின் மேல் இடப்பட்ட முத்திரை என்னவாக இருக்குது? உங்களை யாரும் மாற்றிவிடக்கூடாது, ஆனால் நீங்கள் அனைவரையும் மாற்றி காண்பிக்கணும். எந்த சூழ்நிலையும் நம்மை மாற்றக்கூடாது, ஆனால் நாம் சூழ்நிலைகளை, உள் உணர்வுகளை, சமஸ்காரங்களை மாற்றி காண்பிக்க வேண்டும். அப்படிங்கிற இந்த முத்திரையை உறுதியாக இடணும். பட்டியில் இந்த ட்ரேட்மார்க்கை அழியாததாக இட்டு செல்லணும். தன்னுடைய ட்ரேட்மார்க்கை மறக்காதீங்க. ஒருவேளை பட்டியினுடைய தாரணைகளின் நினைவு கூடவே இருக்குது அப்படின்னா வெற்றியும் எப்பொழுதும் கூடவே இருக்கும். நல்லது. பாபா இன்று நமக்கு வரதானம் கொடுக்குறாங்க. உயர்ந்த பாலனையின் விதி மூலமாக வளர்ச்சி அடையக்கூடிய அனைவரது வாழ்த்துகளுக்கும் உரியவராக ஆகுக. உயர்ந்த பாலனையின் விதி மூலமாக வளர்ச்சி அடையக்கூடிய அனைவரது வாழ்த்துக்களுக்கும் உரியவர் ஆகுக. இந்த சங்கம யுகம் வாழ்த்துகளினாலேயே வளரக்கூடிய யுகம். தந்தையின் குடும்பத்தின் வாழ்த்துகளினால்தான் குழந்தைகள் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கீங்க. வாழ்த்துகளினால்தான் நடனம் ஆடி பாடி வளர்ந்து பறந்து சென்று கொண்டே இருக்கீங்க. இந்த வளர்ப்பும் அதிசயமானது. ஆகையினால நீங்கள் குழந்தைகள் கூட பெரிய மனதோடு இரக்க பாவனையோடு வள்ளலாகி ஒவ்வொரு வினாடியும் ஒருவர் இன்னொருவரை மிக நல்லது மிக நல்லது அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டே இருங்க. இதுதான் பாலனைக்கான உயர்ந்த விதி. இந்த விதியின் மூலம் அனைவரையும் பாலனை செய்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்களுக்கு உரியவராக ஆகிடுவீங்க. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, தன்னுடைய சரள சுபாவத்தை ஏற்படுத்தி கொள்வதுதான் சமாதான ரூபம் ஆவதற்கான சுலபமான விதி. சமாதான சுரூபம் ஆவதற்கான சுலபமான விதி தன்னுடைய சரள சுபாவத்தை ஏற்படுத்தி கொள்வது. நல்லது. ஓம் சாந்தி. நாளை பாப்தாதா மிக உயர்ந்த ஆசனம் மற்றும் கிரீடம் என்பது பற்றி என்ன சொல்கிறாங்க என்பதை பார்க்கலாம். நன்றி பாபா, நன்றி.